إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவனையே புகழ்கிறோம், அவனிடமே உதவி தேடுகிறோம், அவனிடமே பாவ மன்னிப்பையும் கேட்கிறோம். நம்முடைய கெட்ட எண்ணங்களை விட்டு, கெட்ட செயல்களை விட்டு அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டி விட்டானோ அவர்களை வழிகெடுப்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவர்களுக்கு நேர்வழி காட்டுபவர்கள் யாரும் இல்லை. வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை யாரும் இல்லை என்று நான் சாட்சி சொல்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஒரு அடிமை, அல்லாஹ்வுடைய ஒரு தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதத்தை நாம் ஏன் நேசிக்கிறோம்? நம்முடைய உள்ளம் ரமதானை எதிர்கொள்ள இருக்கிறதுக்காக ஏன் அதை விரும்புகிறது? ரமதான் நெருங்கிவிட்ட பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு சொன்ன ஒரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ், அதிலிருந்து நிறைய காரணங்கள் நமக்கு தெரிகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி இமாம் நசாயி ரஹிமஹுல்லா அவர்களுடைய சுனனிலே பதிவு செய்திருக்கிறார், 2106வது செய்தியாக. இமாம் அல் அல்பானி ரஹிமஹுல்லா இதை சஹீஹுல் ஜாமியிலே இது சஹீஹான செய்தி என்று உறுதி செய்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆதாக்கும் ரமதான் ஷஹ்ருன் முபாரக்.
ரமதான் உங்களிடம் வருகின்றது, அது பரக்கத்து நிறைந்த மாதம். ஏன் ரமதானை நேசிக்கிறோம்? முதல் காரணம் இது. அல்லாஹ் தஆலா அருள் வளத்தை இறக்கக்கூடிய ஒரு முழு மாதமாக ரமதானை ஆக்கியிருக்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் பரக்கத்துக்கு ரப்பு. தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். எவனுடைய கையில் எல்லா ஆட்சி அதிகாரங்களும் இருக்கின்றனோ அவன் பரக்கத்து நிறைந்தவன். தபாரக் சூரா முல்குடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா அவனை பரக்கத்து நிறைந்தவனாக சொல்லுகிறான். அவனுடைய ஆட்சியில் தான், அவனால் மட்டும்தான் பரக்கத்து இறங்க முடியும். அவன் தன்னுடைய ஆட்சியை ரமதானுடைய மாதத்தில், இந்த முழு ரமதானுடைய மாதத்தையே பரக்கத்து நிறைந்த மாதமாக ஆக்கியிருக்கிறான். அல்லாஹு தஆலா தான் பரக்கத்தின் அதிபதி. ஆகவேதான் ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். அல்லாஹ் குர்ஆனில் இன்னொரு இடத்துல சொல்லுகிறான், பரக்கத்து நிறைந்த அல்லாஹ் அவனை போன்ற அழகாக படைப்பவன் யார் இருக்க முடியும்? அவன் பரக்கத்து நிறைந்தவன். அல் பரக்கத்து மின் அல்லாஹ். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், புகாரியிலே வந்திருக்கிற செய்தி, அல் பரக்கா அருள் வளம், சுபிட்சம், நம்முடைய கண்களுக்கு நம்முடைய அறிவுக்கு புலப்படாத அல்லாஹ்வுடைய நன்மைகள், அதிகரித்துக் கொண்டே போகக்கூடிய நன்மைகள், நம்மால் அதை புரிந்து கொள்ளவே முடியாது. அந்த பரக்கத் மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து இறங்குகிறது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடமிருந்து இறக்கப்படுகிற அவனுடைய பரக்கத் நமக்கு முழுக்க முழுக்க நன்மையை மட்டுமே தரக்கூடிய பரக்கத். அந்த நன்மையில் பல வடிவங்களில் அல்லாஹ் தஆலா இறக்குகிற பரக்கத் ரமலானுடைய முழு மாதத்தில் இருக்கிறது. ஆகவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதாக்கும் ரமலான் ஷஹ்ருன் முபாரக், இந்த மாதம் பரக்கத்தான மாதம். ஆக நம்முடைய உள்ளம் அந்த பரக்கத்தை எதிர்பார்த்து நேசிக்கிறது. நம்முடைய ஈமான் அந்த பரக்கத்தை நேசிக்கிறது. ஈமான் இல்லாதவனுக்கு பரக்கத்தின் அருமை தெரியுமா? குஃபுரிலே இருக்கக்கூடியவன் பரக்கத்தை நேசிப்பானா? அவன் இந்த உலகத்தை நேசிப்பான். இந்த உலகத்தில் அவனுக்கு கிடைக்கின்ற அதிகமாக கிடைக்கின்றதைத்தான் அவன் பரக்கத்து நினைப்பான். ஆனால் பரக்கத் என்பது உலக செல்வங்களில் நாம் பார்க்கக்கூடிய கண்கூடாக பார்க்கின்ற ஒன்றில் கிடைத்ததை வைத்து பரக்கத் கணக்கிடப்படாது. நம்முடைய இல்மிலே பரக்கத் இருக்கிறது, நம்முடைய ஈமானிலே பரக்கத் இருக்கிறது, நம்முடைய அமல்களிலே பரக்கத் இருக்கிறது, நம்முடைய நேரத்திலே பரக்கத் இருக்கிறது, நம்முடைய ஆரோக்கியத்திலே பரக்கத் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கக்கூடிய அவருடைய நேசத்தின் அடையாளம் அல் பரக்கா. ஆகவே தன்னுடைய நபிமார்களுக்கு அந்த பரக்கத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அல்லாஹ் கொடுத்தான். நம்முடைய நபிமார்கள் ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் பிறந்து குழந்தையாக, கைப்பிள்ளையாக மரியமுடைய மடியிலே கையிலே இருக்கக்கூடிய நேரத்தில் தன்னை பரக்கத்து நிறைந்தவன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? அல்லாஹ் தஆலா நபி ஈசா குழந்தையாக இருக்கும் போதும் அவருக்கு பரக்கத் செய்தான். அவர் பேசுகிறார், இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடிமை என்று பேசுகிறார். முதல் வார்த்தை, ஒரு குழந்தை முதல் வார்த்தை தன்னை அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நேசிக்கக்கூடிய பக்குவம் ஈமான் உள்ளவர்களுக்கு தான் வரும். ஏன்னா அல்லாஹ் நம்முடைய ஈமானை கொண்டு தான் நம்முடைய உள்ளத்தை அலங்கரிச்சிருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் ஹுஜுராத் 49வது சூராவுடைய 7வது ஆயத்துல சொல்லுகிறார், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ். தெரிந்து கொள்ளுங்கள், நன்கு புரிந்து கொள்ளுங்கள். நபித்தோழர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மத்தியில் தூதர், அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்றார். லவ் யுதீஉக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ர் லஅனித்தும். அவர் நீங்கள் விரும்புகின்றவாறெல்லாம் உங்களுக்கு அவர் கட்டுப்பட்டு நடந்தால் அது உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு தான் சிரமமாக மாறிவிடும். வலாக்கின் அல்லாஹ ஹப்பப இலைக்குமுல் ஈமான வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும். ஆனால் அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களிலே ஈமானை கொடுத்து அந்த ஈமானை கொண்டு உங்களை அலங்கரித்து விட்டான். ஈமானை விருப்பமாக ஆக்கிவிட்டான். ஈமான் நமக்கு பிடித்திருக்கிறது, அல்லாஹுவை பிடித்திருக்கிறது. அவன் தான் நம்முடைய ரப்பு, அவனை மட்டுமே வணங்குவோம். அத்தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர எவனும் இல்லை. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், எல்லா வணக்கங்களுக்கும் சொந்தக்காரன், அவனை விட்டு எவனும் இல்லை. இந்த ஈமான் இருக்கு, இதுதான் நம்முடைய தனித்தன்மை, இதுதான் நம்முடைய கண்ணியம். இதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதற்காகத்தான் உடல் பொருள் ஆவி அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா படைத்தது இதற்காகத்தான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களை மனிதரும் என்னை வணங்கி என்னை ஒருமைப்படுத்தி எனக்கு எல்லா இபாதத்துகளை செய்வதற்காக தவிர வேறு எதற்காக நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். நாம் படைக்கப்பட்ட நோக்கம் அது. அப்படி என்றால் அந்த வணக்க வழிபாடு எல்லாம் நம்முடைய ஒட்டுமொத்த உடல் உறுப்புகளின் மூலமாக நம்முடைய உள்ளத்திலிருந்து ஆரம்பித்து அந்த உடல் உறுப்புகள் மூலமாக அலங்கரிக்கப்படுகிறது, அழகாக ஆகிறது. வஸய்யனஹு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களில் அந்த ஈமானை அல்லாஹ் அழகாக ஆக்கிவிட்டான். அப்படி என்றால் என்ன? உள்ளங்களில் அழகாக இருக்கின்ற அந்த ஈமான் செயல்கள் மூலமாக அழகாக வெளிப்படுகிறது. ஹப்பப இலைக்கும், உங்களுக்கு ஹுப், அதன் மீது ஒரு லவ், அதன் மீது ஒரு நேசம், விருப்பம், ஆசை உங்களுக்கு வந்திருக்கிறது. அல்லாஹ் நபித்தோழர்கள் சொல்லுகிறார். இதை சொல்லிவிட்டு அதற்கு அப்படி எதிரான ஒரு விஷயத்தை சொல்ற, வகர்ரஹ இலைக்குமுல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான் உலாயிக ஹுமுர் ராஷிதூன். ஆனால் அதற்கு மாறாக குஃப்ரையும் அல்லாஹ்வை நிராகரிப்பதையும், வல் ஃபுசூக் பாவங்கள் செய்வதையும், அது சிறு பாவமா இருக்கட்டும் பெரும்பாவமா இருக்கட்டும், அதையும், வல் இஸ்யான், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதையும் தூதருக்கு மாறு செய்வதையும் அவன் உங்களுக்கு வெறுப்பாக ஆக்கியிருக்கிறான். ஈமான் நல்ல அமல்கள் மீது, தௌஹீதின் மீது, சுன்னாவின் மீது விருப்பத்தை ஏற்படுத்தும். குஃபுர் என்ன செய்யும்? அந்த குஃபுர் உள்ளத்துல வந்துவிட்டால் அது ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் மீது வெறுப்பை ஏற்படுத்தும், நபியின் மீது வெறுப்பை ஏற்படுத்தும், அல்லாஹ்வுடைய கட்டளைகள் மீது வெறுப்பை ஏற்படுத்தும். ஏன் இதெல்லாம் அல்லாஹ் கட்டளையிடுகிறான் என்று நினைப்பான் ஒருவன். நான் எதற்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பான் ஒருவன். ஒருவன் வியாபாரம் செய்வான், இது தவறு, இது கூடாது, இது ஹராம் என்று சொன்னா இதெல்லாம் இந்த காலத்துக்கு ஏற்றுக்கொள், இதெல்லாம் நான் எதுக்கு செய்யணும், இதெல்லாம் நான் என்னால் முடியாது, அதெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன் என்று சொல்லுவான். குஃபுர். ஒருத்தன் மறுக்கிறான் என்றால் குஃபுர். ஆனா ஒருவன் ஏற்றுக்கொள்கிறான், ஆனால் அதற்கு மாறு செய்கிறான் என்றால் ஃபுசூக், அவன் பாவங்கள் செய்கிறான். அவனுக்கு தெரிகிறது தவறு, இது குற்றம், இது ஹராம். ஆனால் அவனுடைய இச்சை தூண்டப்பட்டு அவனுடைய சிந்தனைகள் சகவாசம் சரியில்லாமல் போய் அவனை போன்ற பாவிகளோடு அவன் இணங்கி பழகி புரிந்து பேசி ஊர் சுற்றி கொண்டிருப்பதால் அவனுக்கு இந்த உலகத்துடைய செல்வங்கள் மீது வந்திருக்கிற முஹப்பத்து காரணமாக அவன் பாவங்களை துணிந்து செய்கிறான். ஒரு இஸ்யான், அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளையை சொல்லும் பொழுது மாறு செய்கிறான், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறான். ஆனால் ஈமான் கொண்டவர்களுடைய உள்ளங்கள் அலங்கரிக்கப்பட்டு நேசம் அலங்கரிக்கப்படுவதால் என்ன ஆகுது தெரியுமா? உலாயிக ஹுமுர் ராஷிதூன், அவர்கள்தான் நேர் வழியில் இருக்கின்ற மக்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் இந்த ஈமானுடைய தன்மை அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெறக்கூடிய தன்மை. நமக்கு ஏன் ரமதான் நேசிக்கப்படுகிறது என்றால் நமக்கு அந்த பரக்கத், அந்த ஈமானுடைய தன்மை, அமல்கள் மீதான நேசம், நோன்பை நேசிக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸுடைய அடுத்த வரியிலே சொல்லுகிறார்கள், கவனங்கள். இரண்டாவது காரணம் ஏன் நமக்கு ரமதான் பிடிக்கிறது தெரியுமா? ஃபரதல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல அலைக்கும் சியாம. அல்லாஹ் வலிவும் மாண்பும் நிறைந்தவன், சங்கை மிக்க வலிமை மிக்கவன், அவன் உங்கள் மீது நோன்பை கடமையாக்கி இருக்கிறான். அப்படி என்றால் நோன்பு கடமையானது நமக்கு பிடித்திருக்க வேண்டும். நோன்பை நாம் நேசிக்கின்றோம். பாருங்கள், ஒரு மனிதன் சுவையாக சாப்பிடுவது விடுவது நேசிக்கிறோம். நாம் சாப்பிடுவது விட்டு விடுவதை நேசிக்கிறோம். ஆனால் அதற்கு மாறானது தானே. ஒருவனுக்கு உணவு, சுவையான உணவு, மனமிக்க உணவு, பார்ப்பதற்கே பார்க்க அழகாக இருக்கிற உணவு என்று எத்தனை வகையான உணவுகள் இருக்கிறது. ஆனா அதை நேசிச்சுதான் மனிதன் சாப்பிடுகிறான். சாப்பிடுகிறான் அது பிடிச்சிருக்கிறதா? அவனுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுகிறான், பிடிக்கவில்லை என்றால் சாப்பிடுவதில்லை. சில நேரத்தில் சில உணவுகளை பார்த்தாலே எனக்கு வேண்டாம் என்று சொல்கிறவர்கள் இருக்கிறார்கள். அந்த மனம் அவர்களுக்கு ஈர்க்கிறது, அதை சாப்பிடுகிறார்கள். ருசி இன்னும் நன்றாக இருக்கிறது, இன்னும் அதிகமாக சாப்பிடுகிறார்கள். ஆனால் ஏன் நோன்பு நேரத்தில் அதை வெறுக்கிறோம்? யாரும் பார்க்காவிட்டாலும் அதை சாப்பிட மறுக்கிறோம். எதை எவ்வளவு ருசியான பானமாக இருந்தாலும் குடிக்க மறுக்கிறோம். ஏன்? ஈமான் அல்லாஹ் கடமையாக்க ஒன்றே ஒரு முஸ்லிம் தான் நேசிக்க முடியும்.
ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் ஈமானை கொண்டு நேசித்த பிறகு நோன்பு பிடித்து போய்விட்டது. சாப்பிடாமல் இருக்கிறது பிடிக்கிறது, குடிக்காமல் இருக்கிறது பிடிக்கிறது, இச்சையை வெறுக்கிறோம். நோன்பு நேரத்தில் மனைவியை கணவன் சேர்வதை வெறுக்கிறார்கள். ஏன்? ஏனென்றால் நான் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்திருக்கிறேன். ஆக நம்முடைய நேசம் ஈமானால் வரக்கூடிய நேசம். ஏன் இன்னைக்கு நமக்கிடையே நேசம் குறைகிறது? ஈமானால் உள்ள நேசம் அல்லாஹ்வுக்காக வந்தால் அது அதிகரிக்கும், பாவங்களால் வந்தால் அது குறையும். ஏனென்றால் ஈமானை கொண்டுதான் சமூகமே உருவாகிறது. தௌஹீதை கொண்டு, சுன்னாவை கொண்டு, நேர்வழியை பற்றி பிடிப்பதை கொண்டுதான் ஒருவரை நேசிப்பது அது வெறுப்பது. நம்முடைய அளவுகோலிலே அல் வலா வல் பரா என்று இருக்கிறது. நம்முடைய அடிப்படையில் ஒன்று அல் வலா என்று சொன்னால் நெருக்கம் கடைபிடித்தல், அல் பரா என்று சொன்னால் வெறுத்து விலகி விடுதல். நாம் ஒருவரை எவ்வளவுதான் நேசித்திருப்போம், அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் மாறு செய்யக்கூடியவராக இருந்தால் அவர் மீது நமக்கு வெறுப்பு வர வேண்டும். அவர் மீது வெறுப்பு வர வேண்டும். அவர் செய்கின்ற செயலின் மீது வெறுப்பு வர வேண்டும். ஏனென்றால் நாம் இவர்களை எல்லாரையும் விட அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கிறோம், அல்லாஹ்வின் தூதரை அதிகமாக நேசிக்கிறோம், அல்லாஹ்வுக்காகத்தான் அவர்களை நேசிக்கிறோம். அப்படி என்றால் அல்லாஹ்வுக்காக அவர்கள் வெறுக்கிறோம். இந்த அல் வலா வல் பரா என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வரும்போது ஈமானுடைய வாழ்க்கை எல்லா விஷயங்களிலும் கலந்து விடுகிறது. ஏன்? அவருடைய பேச்சிலே கலந்து விடுகிறது. அகாரம் ஹராமானதை அவர் பேச மாட்டார். அவருடைய காதிலே ஈமான் கலந்து விடுகிறது. ஹராமானதை அவர் கேட்க மாட்டார், வெறுக்கிறார். நல்லதை கேட்க விரும்புகிறார், நேசிக்கிறார். ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை அதிகம் ஓத ஆசை வருகிறது, குர்ஆன் ஓதுவதை கேட்க ஆசை வருகிறது. ஏன்? அந்த ஈமான் அதன் பக்கம் நமக்கு ஈர்ப்பை ஏற்படுத்துகிறது. அதிலே ஒரு மிக முக்கியமான அமல் தான் நோன்பை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறதை நாம் நேசிக்கிறோம். ஏனென்றால் நோன்பு என்பது இந்த ஈமானிலே இஸ்லாமுடைய 5 தூண்களில் மிக முக்கியமான ஒரு தூண். புனியல் இஸ்லாம் அலா ஹம்ஸ், இஸ்லாம் 5 மீது கட்டப்பட்டிருக்கிறது. அஷ்ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்க தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று ஷஹாதா சாட்சி சொல்வது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூல் தூதர் என்று சாட்சி சொல்வது, வ இகாமிஸ் ஸலா தொழுகையை நிலைநிறுத்துவது, வ ஈதாஇ ஸக்கா ஜக்காத்தை கொடுத்துவது, வ ஸௌமி ரமலான் வல் ஹஜ் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பது, ஹஜ் செய்வது. இந்த 5 கடமைகளில் மிக முக்கியமான கடமையை ரசூலுல்லாஹ் நோன்பை சொல்லும் போது மாதத்தோடு சேர்த்து சொல்லுகிறார்கள். கவனியுங்கள், எந்த மாதத்தை ஷஹ்ருன் முபாரக், முபாரக் நிறைந்த, பரக்கத்து நிறைந்த மாதம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ அந்த மாதத்துடைய மிக முக்கியமான அமலாக அந்த ஹதீஸ்ல அபூ ஹுரைராவுடைய ஹதீஸ்ல அடுத்த வரியிலே ஃபரதல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல அலைக்கும் சியாம என்று சொல்கிறார்.
அவன் ஏன் ரமலானை நேசிக்கிறோம்? நோன்பை நாம் நேசிக்கிறோம். நோன்பு அல்லாஹ்வுக்காக உள்ளது. அல்லாஹ் நம் மீது கடமையாக்கி இருக்கிறது. இந்த கடமையை நாம் நிறைவேற்றினால் இஸ்லாமுடைய 5 தூண்கள் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம். வருடத்தில் ஒரு மாதம் மட்டுமே இந்த கடமை இருக்கிறது. இது கடமையாக இருக்கின்ற மாதம். அப்படின்னா ரமலானுடைய மாதத்தில் நான் ஒரு கடமை நிறைவேற்றுகிறேன், எனக்கு அல்லாஹ் அதற்கான ஆயுளை கொடுத்திருக்கிறான். எத்தனையோ பேர் போன வருடம் இருந்தவர்கள் இந்த வருடம் இல்லை என்று ரமலானுடைய மாதத்தை நாம் நினைத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும், இந்த கடமையை நிறைவேற்றுவதற்கு ஈமானையும் கொடுத்திருக்கிறானே, அதுதான் விஷயம். ஏன் போன வருடம் இருந்தவர் இந்த வருடம் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த பூமியில எத்தனை பேர் ஈமான் இல்லாதவர்கள்? காபிர்கள். பூமியில காபிர்கள் தான் அதிகம். அந்த மொத்த காபிர்களுடைய எண்ணிக்கையிலே அல்லாஹ் நம்மை விலக்கி பாதுகாத்து பிரிச்சு உயிரையும் கொடுத்து ஹயாத்தை நீளமாக்கி ரமலானுடைய மாதத்தை அடைவதற்கு வாய்ப்பை கொடுத்து அதற்கான ஈமானையும் கொடுத்து நோன்பை நேசிப்பதற்கு ரமலானுடைய இந்த பரக்கத்தான மாதத்தை அடைவதற்கு அல்லாஹ் நமக்கு ஆயுளை நீட்டி இருக்கிறான் என்றால் அது எவ்வளவு மகத்தான அல்லாஹ்வை நேசிப்பதற்கு அவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்க முடியும். இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஆகவே இது இரண்டாவது காரணம். நோன்பு என்பது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பு. அது பரக்கத்துகளிலே இது மிக முக்கியமான பரக்கத்து. ஏன்னா ஒட்டுமொத்த ரமலான் என்பது பரக்கத்து நிறைந்த மாதம் இல்லையா? அந்த பரக்கத்து நிறைந்ததிலே பரக்கத்தான அமல் எது? நீளமான அமல் எது? நோன்புதான். அதுவும் மற்ற அமல்களை காட்டிலும் இதற்கு தனித்துவம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லுவதாக சொன்னார்கள், ஒவ்வொரு ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் 10லிருந்து 700 மடங்குகள் வரைக்கும் நன்மைகள் எழுதப்படும். ஒரு அமல் செய்தால் அல்லாஹ் தாலா அதை செய்ததுக்கு 10 என்று தான் ஆரம்பிக்கிறார். 10 தான் ஆரம்பமே கூலி. அதிலிருந்து நம்முடைய அந்த அமலின் தரம், நேர்த்தி, அதில் நாம் கடைபிடித்த ஒழுங்குகள், அதில் நாம் சுன்னாவை எவ்வளவு பேணி நடந்தோம், இதையெல்லாம் அளவுகளாக வைத்துத்தான் நன்மை 10 மட்டுமா, 20ஆ, 30ஆ, 100ஆ, 200ஆ, இப்படியே அதிகரித்துக் கொண்டே போகும். இப்போது கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ்வுடைய அடியார்களே, நோன்புடைய காலத்தில் மட்டுமல்ல, எந்த ஒரு அமலாக இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மையின் மடங்கு அதிகமாக வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு சுன்னாவிலே அதில் நேர்த்தி இருக்க வேண்டும். நபி வழியை அதில் அமல் செய்ய வேண்டும். ஏன் நபி வழியின் அந்த அளவுக்கு ஏற்ப தான் ஒருத்தருடைய அமலுடைய மடங்கு அதிகரிச்சுக்கிட்டே போகும். ஆரம்பம் 10 கிடைச்சிரும். உண்மையிலே அதுவும் அல்லாஹ்வுக்காக செய்யப்பட்டிருந்தான். இஹ்லாஸ் இல்லாதவங்களுக்கு கிடைக்காது, ஒரு மடங்கு நன்மை கூட கிடைக்காது. ஆனா இஹ்லாஸ் இருந்து பிதஅத்துகள் இல்லாமல் ஒருத்தர் உண்மையாக ஒரு அமலை செய்கிறார், அது ஒரு அமல் சாலிஹான அமலாக அல்லாஹ்வோட அங்கீகரிக்கப்படும் என்றால் அது கூலி 10லிருந்து ஆரம்பம்.
10லிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த அமலுக்கு 700 மடங்கு வரைக்கும் தான் கடைசி எல்லை. இந்த எல்லைக்குள் ஒவ்வொரு மனிதருக்கும் வித்தியாசம் இருக்கும். ஒருத்தருக்கு 100 இருக்கலாம், இன்னொருத்தருக்கு 500 இருக்கலாம், ஒருத்தருக்கு வெறும் 15 இருக்கலாம், இன்னொருத்தருக்கு 50 இருக்கலாம். ஒருத்தருக்கு அல்லாஹ் நாடி இருந்தா 700 மடங்கு வரை கூட இருக்கும். ஏனென்றால் அவர் எந்த அளவுக்கு அந்த அமலை செய்வதில் நேர்த்தியை, சுன்னாவை அறிந்து அந்த இல்மோடு செய்தாரோ, சுன்னாவை விரும்பி செய்தாரோ, அதில் குறை இல்லாமல் பார்ப்பதில் பேணுதலை கடைபிடித்தாரோ, அதற்கு ஏற்றவாறு அமலுக்குரிய கூலி அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுத்து விடுவார். இல்ல ஸௌம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்வதாக சொல்லுகிறார்கள், இல்ல ஸௌம், நோன்பை தவிர. ஃபஇன்னஹு லீ, அது எனக்கு உரியது. வ அஜ்ஸி பிஹி, அதற்கு நானே கூலியாக ஆகிவிடுவேன். ரெண்டு விதமாக இதுக்கு அர்த்தம் சொல்லுவார்கள். வ அஜ்ஸி பிஹி என்று சொன்னால் முதலாவது நேரடி அர்த்தம், அதற்கு நானே கூலி. என்ன, ஒரு அடியான் செய்யக்கூடிய நோன்புகிற அமலுக்கு மட்டும் அதற்கு நானே கூலியாக ஆகிறேன் என்று ஒரு அர்த்தம். இரண்டாவது, அது எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி தருவேன். என்னுடைய கணக்கு எப்படி, என்னுடைய மடங்கு யாரும் அறிய மாட்டார், அது என் விருப்பம். ஏன்? அந்த அடியான் எனக்காக நோன்பு வைத்திருக்கிறான். யதஉ ஷஹ்வத்தஹு, எனக்காகத்தான் அவனுடைய ஷஹ்வா, அவனுடைய இச்சைகளை அவன் விட்டு விட்டான். வத்தஆமஹு, அவன் சாப்பிடுவதை விட்டு விட்டான். ஆகவே அவனுக்குரிய கூலியை இந்த நோன்பின் விஷயத்தில் மட்டும் நான் தான் தருவேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறானா. அப்படி என்றால் இந்த கூலி இவ்வளவு மகத்தானதாக இருக்க காரணம் என்ன? அல்லாஹ் தஆலா அந்த அடியானுக்கு அவனை விரும்பி நேசித்து பரக்கத்து நிறைந்த அந்த பரக்கத்தாக அல்லாஹ் கூலி கொடுப்பான். அது அவன் அந்த கடமையை உண்மையாக அல்லாஹ்வுக்காக செய்ததாக இருந்து, நோன்பின் நோக்கம் நிறைவேறுவதற்கு தக்வாவோடு அவன் அந்த நோன்பை வைத்திருந்து, ஹராமாக காரியங்களை அவன் பேச்சிலும் செயல்பாடிலும் விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்காக அவன் உண்மையாக இருந்தான் என்றால் அந்த அடியானுடைய அந்த நோன்பை அல்லாஹ் கபூல் செய்து ஏற்றுக்கொண்டு அதற்குரிய கூலியை யாருக்கும் தெரியாத அல்லாஹ் அளவு இல்லாமல் கணக்கு இல்லாமல் அல்லாஹ் கொடுப்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல இந்த அல்லாஹ் சொல்வதாக இந்த ஹதீஸ் குதுசியின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஆக நோன்பு ரமதானுடைய மாதத்தை நாம் நேசிப்பதற்கு இதுவும் மிக முக்கியமான காரணமாக இந்த ஹதீஸிலிருந்து தெரிய வருகிறது. அல்லாஹு தஆலா நம்முடைய நோன்புகளை ரமதானுடைய மாதத்தில் நல்ல அமல்களை கபூல் செய்வானாக. ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானை ஏன் நாம் நேசிக்க வேண்டும் என்பதற்கு இன்னும் பல காரணங்களை சொன்னார்கள். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அபூ ஹுரைராவுடைய ஹதீஸ்ல, துஃப்தஹு ஃபீஹி அப்வாபுஸ் ஸமா, வானத்தின் வாசல்கள் ரமலானுடைய மாதத்தில் திறக்கப்படுகின்றன. வ துக்லகு ஃபீஹி அப்வாபுல் ஜஹீம், ஜஹீம் நரக நெருப்பின் வாசல்கள் மூடப்படுகின்றன. வ துகல்லு ஃபீஹி மரதத்துஷ் ஷயாத்தீன், மூர்க்கமான மரபா என்கின்ற ஷைத்தான்கள் சங்கிலிகளால் விலங்கிடப்படுகின்றன. அப்படின்றால் ஏன் நாம் ரமலானை நேசிக்க வேண்டும்? இதெல்லாம் காரணம் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா எல்லா மாதங்களிலும் வானத்தின் வாசல்களை மூடி வைக்கிறான், சொர்க்கத்தின் வாசல்களை மூடி வைக்கிறான். ஆனா ரமலானுடைய மாதத்தில் திறந்து வைக்கிறான். எல்லா மாதமும் நரகத்தின் வாசல்களை திறந்து வைக்கின்றான், ஜஹன்னமுடைய ஜஹீமுடைய வாசல்களை திறந்து வைக்கின்றான். ஆனா ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் மூடி வைக்கின்றான். எல்லா மாதங்களிலும் மரதாங்கிற ஜின்னின ஷைத்தான்களை அல்லாஹ் விலங்கிடு அவிழ்த்து விட்டு விடுகிறான். ஆனா ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சங்கிலிகளை இட்டு முடக்குகிறான். ஆக நாம் நேசிப்பதற்கு ரமதானுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏனென்றால் நாம் அதை வெளிப்படையாக நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். எத்தனையோ சைத்தானிய காரியங்களில் ஈடுபட்டவர் ரமதானுடைய மாதத்தில் ஈமான் அதிகரிக்கிறது. அவர்கள் தொழுகையின் பக்கம் வருகிறார்கள். அவருடைய நோன்பு காலத்தில் அவர்கள் கடைபிடிக்கிற பேணுதல் நமக்கு ஆச்சரியம் அளிக்கிறது. அவர்கள் உண்மையிலே நோன்பை நேசிக்கிறார்கள். எவ்வளவோ பேர் வருடம் முழுக்க அவருடைய அமல்கள் செய்து கொண்டிருக்கிறவர்கள் தம்முடைய அமல்களை கொண்டு பெருமை அடித்துக் கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் அமல்கள் வருடம் முழுக்க செய்யாதவர்கள் சிலர், அவர்கள் அமல்கள் அல்லாஹ்வுடைய ஏற்கப்படும் என்பது இஹ்லாஸோடு அவர்கள் அது அல்லாஹ்வுக்காக செய்து கொண்டிருப்பார்கள். ரமதானுடைய மாதம் வந்தோடனே மரதா ஷைத்தான்கள், ஜின்னின ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவதால் இங்கே அவர்கள் வழிகெடுவது தடுக்கப்படுகிறது. அமல்கள் பெருகுகின்றது, பாவங்கள் குறைகின்றது. ஆக ரமதானுடைய மாதம் அமல்களை நேசிப்பதற்கு மாதமாகிறது. பாவங்களை வெறுக்கின்ற மனிதர்கள் அதிகமாகுவதற்கு காரணமாகிறது. ஷைத்தான்கள், ஜின்னின ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவதற்கு காரணமாகிறது. அது அல்லாஹ் நம் மீது காட்டக்கூடிய கருணையாக இருக்கிறது. அப்படி என்றால் ரமலானுடைய மாதம் இன்னும் நமக்கு நேசத்திற்குரிய மாதமாகிறது. ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்லுகிறார்கள், லில்லாஹி ஃபீஹி லைலா, இந்த மாதத்தில் அல்லாஹ்வுக்காக ஒரு நாள், ஒரு இரவு இருக்கிறது. ஹைருன் மின் அல்ஃபி ஷஹர், அது 1000 மாதங்களை விட சிறந்தது. அதுதான் லைலத்துல் கத்ர். அப்ப நாம் ரமலானை ஏன் நேசிக்கிறோம்? லைலத்துல் கத்ரும் அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் அதுதான் குர்ஆன் பைத்துல் இஸ்ஸாவிலே முதல் வானத்திலே இறக்கப்பட்ட இரவு.
அந்த முதல் வானத்தில் இறக்கப்பட்டு அதற்கு பிறகு வருடம் முழுக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத், அவருடைய உயிர் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ் தொடர்ந்து இந்த பூமிக்கு வஹி இறக்கிக் கொண்டே இருந்தான். ஆனால் முழு குர்ஆனும் பைத்துல் இஸ்ஸாவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிற ஆதாரப்பூர்வமான செய்திப்படி அது இறக்கப்பட்டு விட்டது. அது ரமதானுடைய ஒரு இரவுலே இறக்கப்பட்டது. லில்லாஹி ஃபீஹி லைலா என்று ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். இதை சொல்லிவிட்டு ரசூல் ஒரு எச்சரிக்கையை சொல்லி முடிக்கிறார்கள். மன் ஹுரிம ஹைரஹா ஃபகத் ஹுரிம். எவன் இந்த நன்மைகளை எல்லாம் விலக்கிக் கொண்டானோ, இந்த நன்மைகளை, பரக்கத்துகளை, இந்த கடமைகளை எல்லாம் விட்டுவிட்டு, இந்த வாய்ப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு தவிர்த்து விட்டானோ, ஃபகத் ஹுரிம், அவன் விலகி போனவன், அவன் விலக்கப்பட்டவன், அவன் ஹராமிலே விழுந்து விட்டான்கிறான். அவன் தடுத்து விட்டான், தனக்கு வர இருந்த பரக்கத்துகளை நன்மைகளை எல்லாம் நாசமாக்கி விட்டான். ஆகவேதான் எச்சரிக்கையாக இருக்கிறது. எல்லா நன்மைகளும் ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு கடைசியில் எச்சரிக்கையோடு ஒரு வஹீதோடு முடிக்கிறார்கள். யார் ஒருத்தர் இந்த ஹைறுகளை, இந்த நன்மைகளை எல்லாம் அடையாமல் விலக்கி விட்டாரோ, அவர் நிச்சயமாக எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு எல்லா நன்மைகளையும் இழந்த நஷ்டவாளியாக ஆகிவிடுவார். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் வர இருக்கின்ற ரமதானை முதலில் நாம் அடைய வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும், அதிகமாக அவருடைய உதவி தேட வேண்டும். இரண்டாவது மிக முக்கியமான ரமதானுடைய அஹ்காம், சட்டங்களை பற்றிய அறிவை கற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக உலமாக்கள் சரியான கல்வி உள்ள அஹ்லு சுன்னா, சலஃபி அகீதா மன்ஹஜில் இருக்கும் உறுதியான கல்வி உள்ளவர்களிடமிருந்து மார்க்கத்தை படித்துக் கொள்ள வேண்டும். சட்டங்களை அமல் செய்வதற்கு அறிவு இருந்தால்தான் அமலே செய்ய முடியும். ஆக இந்த கல்வியை தேடுவது இரண்டாவது கடமை. மூன்றாவது மிக முக்கியமான தௌஹீதை தெளிவாக உணர வேண்டும். இஹ்லாஸ் நமக்கு முக்கியம். நான்காவது சுன்னாவுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் அதை அமல் செய்வதற்கு நாம் ஆர்வத்தை வெளிப்படுத்த வேண்டும். ஐந்தாவது, மொபைல் போனை தூக்கி முடிந்த வரைக்கும் தூரமாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஷைத்தான், அதன் வழியா வரக்கூடிய ஷைத்தான் தான் நம்முடைய ரமதானில் நாம் தனியாக இருந்தாலும் ரமதானை கெடுக்கிற ஒரு பெரிய ஷைத்தானாக அது இருக்கும். அவன் மொபைலை விட்டு வருடம் முழுக்கவே முடிஞ்ச வரைக்கும் தூரமா இருக்க வேண்டும். ரமதானிலே ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். என்னதான் அல்லாஹ் தஆலா நமக்கு மரதாங்கிற ஜின்னின ஷைத்தான்களை விலங்கிட்டு நமக்கு உதவுகிறான். ஆனால் நாம் இந்த ஷைத்தானை கையிலே வைத்துக் கொண்டு விலங்கு போடாமல் வைத்துக் கொண்டிருந்தால் பல நேரங்களில் நம்முடைய ரமதான் நாசமா போன ரமதானாக இந்த ஷைத்தான், இந்த மொபைலுங்கிற ஷைத்தான் நம்முடைய அமல்களை எல்லாம் நாசமாக்கக்கூடியதாக ஆகிவிடும். ஆகவே அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் இந்த பாவங்களிலிருந்து பாதுகாத்து நன்மையான அமலை செய்வதற்கு உதவுவானாக. அவரிடமே உதவி தேடுவோமாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக. அவனுடைய உதவி இல்லாமல் எந்த நன்மைகளை நாம் செய்ய முடியாது, எந்த பாவங்களை விட்டு விலக முடியாது. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ்வுடைய அடியார்களை, இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிப் பிறகு குடும்பத்தை சீர்திருத்தும் நபி வழிகள் என்கிற தலைப்பிலே மிக முக்கியமான உரை இருக்கிறது, மதரசா நிகழ்ச்சி இருக்கிறது. ஆகவே அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் எல்லா நலன்களையும் ஆரோக்கியத்தையும் நல்ல ஈமானையும் நல்ல சுன்னாவை பற்றி பிடிக்கிற உண்மையான அகீதாவை மன்ஹஜையும் தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.